ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் பூஜை அறையில் வந்து ஏற்ற வேண்டிய விளக்கு என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் வரும் கார்த்திகை தீபத்தன்று மட்டும்தான் மண் அகல் விளக்குகளை ஏற்றி வீட்டில் இருக்கும் இருளை நீக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு வழிபாட்டிற்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாளும் ஒரு நாள் கூட வீட்டில் வந்து விளக்கு ஏற்றாமல் பெண்கள் இருக்கவே கூடாதுன்னு சொல்லலாம். மாதவிடை நாட்கள் வந்த போதிலும் வீட்டில் அடுத்தவர்களை விட்டு வந்து விளக்கு ஏற்றி வையுங்கள். பூஜை அறையை தவிர்த்து மற்ற இடங்களில் வீட்டில் இருக்கும் பெண்கள் வந்து தாராளமாக வந்து நீங்கள் விளக்கு ஏற்றலாம். இந்த கார்த்திகை மாதம் விளக்கு ஏற்றாமல் வீட்டை வந்து இருளில் வந்து மூழ்கடிக்க கூடாது. முதல்ல வந்து இதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். சரி, இப்போது கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் முழுவதும் பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய விளக்கு வந்து குத்து விளக்கு. குத்து விளக்கில் அஞ்சு திரிகளும் வந்து ஏற்றப்பட வேண்டும். உங்கள் பூஜை அறையில் வந்து பிரகாசமாக இருக்கும் அந்த ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி வைப்பது குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் வந்து மனதார நினைத்து வேண்டுதல் வைக்கும் போது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வந்து தீராமல் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் தீரும். கார்த்திகை மாதம் முப்பது நாளும் வந்து இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இதை தவிர வந்து உங்களுடைய வீட்டில் வரவேற்பறை வந்து சமையலறை, படுக்கறை இப்படி வந்து எத்தனையோ அறைகள் இருக்கிறதோ அந்த அறையிலேயெல்லாம் வந்து கார்த்திகை மாதம் முழுவதும் வந்து மாலை ஆறு மணிக்கு ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வந்து திரி போட்டு நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இது தவிர கட்டாயம் நிலைவாசல் படியில் வந்து இரண்டு விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் வந்து மாலை ஆறு மணிக்கு நீங்கள் ஏற்றணும். இந்த விளக்கு வந்து மாலை ஒரு மணி நேரம் எரிந்தால் போதும். மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையும் நீங்கள் இந்த எண்ணெயை விட்டு நீங்கள் தீரும் வரைக்கும் அந்த எண்ணெய் எரியட்டும், அப்படியே நீங்கள் விடுங்கள். கார்த்திகை மாதம் முழுவதும் வந்து நீங்கள் சொ இந்த மேல் சொன்ன இந்த எளிமையான இந்த தீப வழிபாட்டை எவர் ஒருவர் வந்து செய்கிறீர்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், தோஷங்கள், கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்களுடைய வாழ்க்கை வந்து பிரகாசமாவதற்கு வந்து தேவையான அத்தனை நன்மைகளையும் வந்து அந்த தெய்வம் வந்து நடத்தி கொடுக்கும் என்பதுதான் இதன் பின்னால் இருக்கும் நம்பிக்கை என்று சொல்லலாம். உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருந்தால் இந்த வருடத்தின் கார்த்திகை மாதம் வந்து நாளை பிறக்க இருக்கிறது. அசைவம் எதுவுமே சாப்பிடாமல் வீட்டில் இந்த வழிபாட்டை வந்து செய்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மன நிம்மதி வேறு எதுலேயுமே கிடைக்காது என்று தான் சொல்லணும். இன்றைய தினம் ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.